நான் வந்து முதலமைச்சர் ஆகிடுவேன், நான் வந்தால் லஞ்ச ஊழல் எல்லாம் ஆட்சி கொடுப்பேன். இது எப்பேற்பட்ட பொய்மா? இவர் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, பிளாக் டிக்கெட்டு 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்பாங்க. முதல்ல அங்கே லஞ்சத்தை, பிளாக் மார்க்கெட்டை, கள்ளச்சந்தையை, நிறைய வந்து மணி லாண்டரிங் இதெல்லாம் நிறைய நடந்திருக்குமா. அவங்க வந்து லஞ்ச ஊழலை ஒழிப்பேன்னு பேசுறது, முதல்ல உங்க கட்சியில லஞ்ச ஊழலை ஒழிங்க. உங்க கட்சியில ஒரு மாவட்ட செயலாளராக ஒருத்தர் வரணும்னா இவ்வளவு பணம் கொடுத்தா தான் வர முடியும். இது நான் சொல்லலாமா? சினிமா ஒரு மோகத்தில் இருக்கிறாங்க அவங்க ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் அவரை பார்ப்பதற்கு வரக்கூடிய கூட்டம் இது ஒரு ஓட்டாக மாறுமா? ரொம்ப சிறப்பான ஆளுங்க நாஞ்சில் சம்பத்தெல்லாம். உண்மையிலேயே அவர் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பலம் ஜோசப் விஜய்க்கு. அதனால இந்த ஜோசப் விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது இந்த தேர்தலோட முடிவுக்கு வந்துடும். திமுகவுடைய ஊதுகுழலாக, திமுகவுடைய B-TEAM எல்லாம் கிடையாது, ஏ டீமாவே செயல்படுற நேரடியா திமுக கொள்கை என்ன நேரடி லிங்க் உங்களுக்குள்ள பேசி வச்சுட்டு அவங்க எழுதி கொடுக்குறான் தீய சக்தி தூய சக்தி எல்லாம்.
டைரக்டர் லிங்கா
தேர்தலுக்கு தேர்தல் திமுக ஒரு நடிகரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கும்.
எப்படி ஐக்கியமாயிடுவாருன்றீங்களா?
ஆமாங்க, இப்போ மறுபடியும் வந்து பேட்டரி லைட் சின்னம் கொடுத்துட்டாங்க ஐயா கமலஹாசனுக்கு. இந்த பேட்டரி லைட் சின்னத்துல தான் கலைஞர் டிவி உடைச்சாரு. இப்போ இவருக்கு விசில் கொடுத்துருக்குறாங்க, நிச்சயமா விசில் அடிப்பாரு.
Tamilthirumedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு Arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
அரசியல் களத்துல புதுசா இப்ப என்ட்ரி கொடுத்திருக்கிறாரு நம்ம thalapathy vijay அவர்கள். நடிகரா இருந்து வந்திருக்கிறாரு. நான் உச்சத்துல இருந்த நடிகர், 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்கிட்டு இருந்தேன், அதை விட்டுட்டு வந்திருக்கிறேன். அதனால மக்கள் எல்லாருமே வந்து எனக்கு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை, மக்கள் எதுக்கு எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நியூவா என்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. மற்ற எல்லா தலைவர்களும் இதுக்கு முந்தி இருந்த முதலமைச்சர்கள் எல்லாருமே வந்து அரசியல்ல ஓரளவுக்கு இருந்தாங்க, அதை பத்தி தெரிஞ்சது. இவர் தான் புதுசா வந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய அரசியல் பிரவேசம் இந்த தேர்தலில் அவருடைய வெற்றி பலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஜோசப் விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதை நான் வரவேற்கிறேன். ஜோசப் விஜய் அவர்கள் வந்த உடனே நேரடியாக முதலமைச்சராகத்தான் நான் வருவேன்னு சொல்றாரு இல்லையா? வந்து உங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மக்களுக்கு நீங்க செஞ்ச சேவை என்ன? இப்போ நான் வந்து உச்சத்தில் இருந்தேன், நான் ஒரு ஸ்டார், அது உண்மைதான். அவர்கிட்ட பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்குதுங்க,
ரசிகர்கள் கூட இருக்காங்க சார், நிறைய கூட்டம் இருக்கு.
ரசிகர்கள் கூட்டம் இருக்குதுங்க இல்லைங்களா? எங்க போனாலும் ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, அவர்கிட்ட ஒரு கவர்ச்சி இருக்குது. ஆனா இது மட்டுமே போதுமா நீ முதலமைச்சர் ஆகிறதுக்கு? அது மட்டும் அல்லங்க, என்ன உச்சத்தில் இருந்தீங்க? உங்களை விட உச்சத்தில் இருக்கிறவர் இன்றும் இருந்து கொண்டிருப்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இல்லைங்களா?
கண்டிப்பா.
உங்களை விட உலகத்திலேயே சிறந்த நடிகன் எங்க ஐயா சிங்கத்தமிழ சிவாஜி கணேசன் இல்லைங்களா? அவரே அரசியல்ல ஃபெயிலியர். மெகாஸ்டார் இல்லையா சிரஞ்சீவி, அவரும் உங்களை மாதிரி தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
ஃபெயிலியர் ஆகி போச்சு இல்லம்மா. எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். அதுக்கு காரணம் எம்ஜிஆர் அவர்கள் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல்ல காங்கிரஸ்காரராக இருந்தார், அதெல்லாம் பரப்புனாரு, பண்ணாரு.
கொள்கைகளை சினிமா மூலமா பரப்பினாரு.
இவர் வந்து நேரடியாக நான் வந்து முதலமைச்சர் ஆகிடுவேன், நான் வந்தால் லஞ்ச ஊழல் எல்லாம் ஆட்சி கொடுப்பேன், இது எப்பேற்பட்ட பொய்மா? இவர் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, பிளாக் டிக்கெட்டு 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்பாங்கம்மா. முதல்ல அங்கே லஞ்சத்தை, பிளாக் மார்க்கெட்டை, கள்ளச்சந்தையை நீ ஒழிச்சிருந்தீங்கன்னா நியாயம். அதுக்கப்புறம் நீ வரி கட்டியிருக்கிற, முறையாக நீ வரி கட்டியிருக்கிறியா? உங்களுடைய வீட்டில் எத்தனை முறை வருமான வரி சோதனை, நீங்கள் வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கார் இறக்குமதி பண்ணதில் வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கீங்க, நிறைய வந்து மணி லாண்டரிங் இதெல்லாம் நிறைய நடந்திருக்குமா? அவங்க வந்து லஞ்ச ஊழலை ஒழிப்பேன்னு பேசுறது, முதல்ல உங்கள் கட்சியில் லஞ்ச ஊழலை ஒழிங்க. உங்கள் கட்சியில் ஒரு மாவட்ட செயலாளராக ஒருத்தர் வரணும்னா இவ்வளவு பணம் கொடுத்தா தான் வர முடியும். இது நான் சொல்லலமா, tvk இருக்கிற தொண்டர்களே சொல்றாங்க. பணக்காரங்களுக்கும் பணம் கொடுக்கறவங்களுக்கும் தான் பதவி அப்படிங்கிற நிலை தான் tvk இருக்குது. நான் மட்டும் இல்லை, நாமக்கல்ல இதை விட மோசமான குற்றச்சாட்டு வேற tvk வந்துருச்சுங்க. மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்ட ஒரு பொம்பளை வீட்டுக்கு வர சொல்லிட்டான். பெரும் பிரச்சனையா இருந்தது. நீங்க கட்சி விட்டு நீக்கியிருக்கீங்கல்ல, அதனால இவங்க முதல்ல இவங்க போட்டுங்க, இவங்க கட்சியில வந்துங்க, இவங்க முதல்ல கட்சியில ஊழலை ஒழிக்கணும், கட்சியில ஒழுக்கத்தை ஏற்படுத்தணும்.
அவங்க வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க
நீங்க நடத்தின ஒரு நிகழ்ச்சி கூட ஒழுக்கமான நிகழ்ச்சி கிடையாது. நீங்க நடத்தின நிகழ்ச்சி எல்லாமே உயிர் பலி ஆயிருக்குது.
சார். உயிர்
41 பேர் தான் இறந்தது, அது ஒரு வழக்கு வரைக்கும் போயிருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்க மொத மொத போட்ட மாநாட்டிலேயே 6 பேர் இறந்து போயிட்டாங்க. நீங்க மதுரையில மாநாடு போட்டீங்க, கொடிக்கம்பு சரிஞ்சு உழுகுது. நீங்க உங்களுக்கு விமான நிலையத்துல வரவேற்பு கொடுத்தா எல்லாம் பூரா பொது சொத்துக்களை எல்லாம் நாசம் பண்றீங்க. நீங்க முதல்ல உங்க கட்சியில ஒழுக்கத்தை கொண்டு வாங்க, ஒரு நல்ல நிர்வாகத்தை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆட்சியில கொண்டு வாங்க, அது நியாயம். இதெல்லாம் பொய்யான தகவல்மா. மக்கள் சினிமா ஒரு மோகத்துல இருக்கிறாங்க. அவங்க ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் அவரை பார்ப்பதற்கு வரக்கூடிய கூட்டம் இது ஒரு ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் போக போகத்தான் தெரியும். அதனால அவரை நம்பி மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், அவங்க வந்து ஏமாந்து விடக்கூடாது. அவரை வந்து முதல்ல வீட்டில இருந்து வெளியே வர சொல்லணும். அவர் வந்து என்னமோ அவருக்கு இந்த வியூகம் வகுத்து கொடுக்குறவங்கெல்லாம் அவர் கூட இருக்கிறாங்க. அருமை நண்பர் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு. ஏற்கனவே திமுகவுக்கு வேலை செஞ்ச, விடுதலை சிறுத்தைகளுக்கு வேலை செஞ்ச ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு. எல்லாம் இவங்கெல்லாம் என்ன
அவங்கள ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி தானே சார்.
ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, சும்மா சொல்லக்கூடாது. விடுதலை சிறுத்தைகளுக்கு பணம் கொடுத்து அந்த கட்சியே வாங்கிட்டானுங்க அந்த ஆளு. அதுக்கப்புறம் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இப்போ இங்கே வந்துட்டார். அதனால அவரெல்லாம் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி.
செங்கோட்டையன் வேற இப்ப போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் அது ஒரு பலமா நான் பார்க்கலாம் சார் நம்ம.
அது செங்கோட்டையன் ஐயா வந்து அவருடைய அரசியல் முடிவை அவர் எடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவருக்கு பலம் இல்லைங்க, இதெல்லாம் அவருக்கு பலவீனம்.
இவர் என்ன சொன்னாரு? நாங்க வந்து எங்க கட்சியில வந்து யார் போஸ்ட் ஒட்டினாங்களோ யார் கொடி பிடிச்சாங்களோ அவங்களுக்கு தான் பதவினாங்க. இப்ப யாருக்கு பதவி கொடுத்து வச்சிருக்காங்க? அவரை சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் யாரு? நாஞ்சில் சம்பத்து. ரொம்ப சிறப்பான ஆளுங்க நாஞ்சில் சம்பத்தெல்லாம். உண்மையிலேயே அவர் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய பலம் ஜோசப் விஜய்க்கு. அதனால இந்த ஜோசப் விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது இந்த தேர்தலோட முடிவுக்கு வந்துருங்க.
என்னங்க சார் அப்படி சொல்றீங்க? இப்பதான் என்ட்ரி ஆக போறாரு, அதுக்குள்ள சொல்றீங்க.
நிச்சயமா வந்து நான் சொல்றது இல்லைங்க, அதான் என்ட்ரி ஆனது ரொம்ப நல்லதுமா, வரவேற்கத்தக்கது. என்ட்ரி ஆனா தானே தெரியும் கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி.
என்ட்ரில இருந்து டைரக்டா என் கார்டுக்கு வந்துட்டீங்க நீங்க. அதுக்கு
ஆமா, நேரடியா உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? 41 பேர் உன்னை பார்க்க வந்து இறந்து போயிருக்கிறாங்க. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி? அவங்க வீட்டுக்கு போய் நீ துக்கம் கூட விசாரிக்கல. கேட்டா மக்கள் கூடிடுவான் பண்ணிடுவான், ரைட், அது உங்களுடைய அணுகுமுறை, புரியுதுங்களா? நீங்க என்ன, உங்களுக்கு எந்த விதமான கில்ட்டி ஃபீலிங்குமே இல்லை அந்த விஷயத்துல. கொஞ்சம் கூட நீங்க வந்து ஒரு அரசியல் அறிவே சுத்தமா கிடையாது. எப்பா நீங்க வந்து பொங்கலுக்கு வாழ்த்து சொல்ற, பொங்கலுக்கு வாழ்த்து சொன்னா திமுக காரனே சும்மா இருக்கிறான். அவன் தை ஒண்ணு புத்தாண்டுன்னு கருணாநிதி அறிவிச்சு அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து இந்த புத்தாண்டை மாத்திர அதிகாரமெல்லாம் கருணாநிதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா சித்திரை புத்தாண்டுட்டாங்க.
சித்திரை மாசத்துல வச்சாங்க,
நீ என்ன தை புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்கிற? அப்புறம் நீ வந்து திமுகவுடைய ஊதுகுழலாக, திமுகவுடைய பி டீம் எல்லாம் கிடையாது, ஏ டீமாவே செயல்படுற.
அதை அப்படியே ஃபாலோ பண்றேன்.
நேரடியா திமுக கொள்கை நேரடி லிங்க் உங்களுக்குள்ள பேசி வச்சுட்டு அவங்க எழுதி கொடுக்குறான்.
டைரக்ட் லிங்கா
தீய சக்தி தூய சக்தி எல்லாம் ஏற்கனவே திமுக எழுதி கொடுத்துட்டு இருந்தவர் தான்
இல்ல, திமுகவையே அவர் செய்திருக்கு சொல்லியிருக்கிறாரே இப்ப, அது தீய சக்தி, ஏடிஎம்கே ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லி
இருக்கு. அதெல்லாம் அவங்க எழுதி கொடுத்ததானே அவங்க சொல்றாங்க. அந்த கதை வசன கர்த்தாக்களுக்கு காப்பி ரைட் திமுக கிட்ட தான் இருக்குது, புரியுதுங்களா? ஆதவர்ஜுனா திமுக எழுதி கொடுத்தவர் தான். ஆதவர்ஜுனா திமுகவின் வியூக வகுப்பாளர் தான், புரியுதுங்களா? ஜான் ஆரோக்கியசாமியும் ஐபேக்ல அதுல எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான். இவங்க எழுதி கொடுக்கறத நீங்க பேசுறீங்க. அதனால நீங்க திமுக இன்னொரு மக்கள் நீதி மய்யம் தான். தேர்தலுக்கு தேர்தல் திமுக ஒரு நடிகரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கும்.
எப்படி ஐக்கியமாயிடுவாருன்றீங்களா?
ஆமாங்க, இப்போ மறுபடியும் வந்து பேட்டரி லைட் சின்னம் கொடுத்துட்டாங்க ஐயா கமலஹாசனுக்கு. இந்த பேட்டரி லைட் சின்னத்துல தான் கலைஞர் டிவி உடைச்சாரு அவர். இப்போ இவருக்கு விசில் கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமா விசில் அடிப்பாரு.
அது அவருக்கு ஒரு பெரிய ஆஃபர் தானேங்க சார். ஏன்னா அவர் விருப்பப்பட்டது அதுதான்.
ரொம்ப பெரிய ஆஃபருங்க, விசில் அடிப்பாரு. இப்பெல்லாம் விஜய் பார்த்து விசில் அடிக்கிறாங்க. இனி விஜயே விசில் அடிப்பாரு. அடுத்து உதயநிதி அவர் மகன் இன்பநிதிக்கு போய் இவரு தேர்தல் முடிஞ்ச உடனே இவர் விசில் அடிப்பார், புரியுதுங்களா? அதனால இவருடைய அரசியல் என்பது அதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி ஆகும். இனி இன்னொரு தேர்தலை சந்திக்கணும், இன்னும் மக்களை சந்திக்கணும், இன்னும் மக்களுக்கான நீங்க உங்களுடைய சேவையெல்லாம் நீங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா தெரியல, பார்ப்போம். ஆனா வந்து என்னுடைய மிகப்பெரிய கணிப்பு என்னன்னா, இவர் இன்னொரு மக்கள் நீதி மய்யம் தான், இவர் இன்னொரு கமலஹாசன் தான். நிச்சயமாக இவர் இன்பநிதியின் படத்துக்கு விசில் அடிப்பார்.
அடுத்ததா என்டிஏ பத்தி இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது வந்து jana nayagan படம் வரல, அதுல வந்து இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு விஜய் அப்படின்னீங்கன்னா, என்ன நாங்க என்ன அடங்குற ஆளா, எங்க மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியுதா, நாங்களாம் யாருக்கும் அடங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
சும்மா இதெல்லாம் சினிமால பஞ்ச் டைலாக் பேசலாமா?
இது பஞ்ச் டைலாக்ன்றீங்களா?
இவர் போயிங்க ஜெயலலிதா அம்மா கிட்ட 2-3 நாள் 3 நாள் கொடநாட்டுக்கு நடந்தாருங்க. அம்மா முன்னாடி எப்படி கை கட்டி நின்னாரு, எங்க தலைவர் மோடி முன்னாடி நீ எப்படி நின்ன?
சும்மா இதெல்லாம் ஏங்க, நான் அடங்குற ஆளா, நான் சொன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், இதெல்லாம் சினிமாவில் பேசிக்கலாம், நீங்க கை தட்டிக்கலாமா? பணிய வேண்டிய இடத்துல பணியணும், புரியுதுங்களா? உங்களை பணிய வைக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் பிஜேபிக்கு கிடையாது. உங்க jananayagan படத்துல அப்படி ஒன்று, நீ jananayagan படத்தை நீங்க வந்து சென்சார்டு போர்டு ரெண்டுமே ஒரே நேரத்துல தான் வந்தது. பராசக்தியும் வந்தது, ஜனநாயகனும் வந்தது. பராசக்தி மட்டும் எப்படி சென்சார் அனுமதி கொடுத்தது?
இல்ல அவங்க பிஜேபி மேலதானே குறை சொல்றாங்க.
இது இது சும்மாங்க, இது பிஜேபிக்கு இதான் வேலை, நரேந்திர மோடிக்கு இதான் வேலை. நரேந்திர மோடி அவருடைய வேலை இந்த உலகத்துல ஒரு மகத்தான தலைவருமா. என்ன இந்த jananayagan படம் ரிலீஸ் ஆகலைன்னா ஜனங்க சோறு திங்க மாட்டாங்களா?
அந்த படம் வந்துட்டா தவெகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாயிடும், அதை குறைக்கணும் அப்படின்னு தான் இது போல பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. தவெக வந்துங்க திமுகவால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி. அதனால அதெல்லாம் வந்து இந்த jananayagan படத்தை எல்லாம் தடை செய்து, நீங்க எம்ஜிஆரா உலகம் சுற்றுவாலிபன் படத்தை தான் கருணாநிதி அந்த படச்சுருளெல்லாம் கைப்பற்றி எரிச்சாரு மக்கள். ஆனாலும் தேட்டர்ல எல்லாரும் அதை வெளியிட முன் வந்தாங்க. நீ வெளியிட முன் வர்ற தேட்டருக்காரங்கிட்ட எல்லாம் போய் 80% எனக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா எப்படி வருது? நீங்க சென்சார் போர்ட்லயே மேல அப்பீலுக்கு போயிருந்தா அது அவங்க அங்க என்ன திருத்தமோ அதை சொல்லியிருப்பாங்க, அதை செஞ்சுக்கிட்டு நீங்க வரலாம். இதுக்கு முன்னாடி என்ன இதெல்லாம், இதுதான் சினிமா. சென்சார் போர்டுங்கிறது ஒரு சுயேட்சையான அமைப்புமா, அதுல போய் ஒன்றும் அரசியலுக்கெல்லாம் ஒன்றும் இடம் கிடையாது. இது வேணும்னா இவர் ஒரு பரிதாபத்தை தேடிக்கிறாரு, ஒரு சீன் கிரியேட் பண்றாரு, அது தப்பது.
சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க.
அந்த சிம்பத்தியெல்லாம் எடுபடாது.
சிம்பத்தி அதே போல வந்து பிஜேபி மேல பழி போடுற மாதிரி இருக்கா.
அப்புறம் அப்ப jananayagan படத்துல நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க, அது சாதி மத ரீதியான வசனங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இருந்தா கட் பண்ணத்தான் செய்வாங்க. அதனால மறுபடியும் சென்சார் போர்டு மறுதணிக்கைக்கு போகும். அதனால இவங்க வந்து இதை வந்து ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்திக்குவாங்க, எங்க படத்தை ரிலீஸ் பண்ண விடல. அதெல்லாம் மக்கள் இன்னும் இந்த படத்துக்காக யாரும் காத்துக்கிட்டு இருக்கல, புரியுதுங்களா? எப்ப இவர் அரசியலுக்கு வர்றேன்னு அறிவிச்சாரோ, விஜய் ரசிகர்கள் அவருடைய திரையில பார்த்து ரசிக்கிறவங்க
இளைஞர்கள் எல்லாம் அவருக்கு போடுறதுக்கு சான்சஸ் உண்டு.
பார்க்கலாமா? இது மாதிரி நிறைய இருக்கு, சான்சஸ் இருக்கு. நான் சான்சஸ் இல்லைன்னு சொல்ல வரல.
அதுதான்
ஏமாறாதீங்க, உங்க தலைவனை திரையில தேடாதீங்க, திரையிலும் தேடுங்கள். அதே நேரத்துல இந்த நாட்டு மக்கள் அவர்களை தலைமை தாங்கக்கூடிய தகுதியான தலைமையை தேர்ந்தெடுப்பது, இதெல்லாம் வந்து இந்த நாட்டு மக்களுடைய கடமை. அது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது நாம தான், புரியுதுங்களா? அதனால நாம வந்து அந்த ரசிகர்கள் அவங்கெல்லாம் நல்ல இளைஞர்கள், அவங்களுடைய அந்த இளைஞர் சக்தி வீணாக்கூடாது. இது ரொம்ப தெளிவா திமுகவுடைய சதித்திட்டம். பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு இளைஞர்கள் போகக்கூடாது, இந்த வாக்கு அந்த பக்கம் போகக்கூடாது, வாக்கை சிதறடிக்கணும், அதன் மூலமா டிஎம்கே ஜெயிக்கணும். அதுக்காகத்தான் விஜய் அவங்க உருவாக்கி களத்துல விட்டுருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால விஜய் ரசிகர்கள் ஏமாந்து விடக்கூடாது.
காங்கிரஸ் கூடவும் வந்து பேச்சுவார்த்தை இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது சார்.
இந்த மண் குதிரையெல்லாம் நம்பி எல்லாம் காங்கிரஸ் வராதும்மா.
புரியுதுங்களா? அந்த அவ்வளவு பெரிய முடிவெல்லாம் ராகுலுக்கு அவ்வளவு பெரிய துணிச்சலும் கிடையாது. ஸோ இதெல்லாம் சோனியா காந்தி அவங்கெல்லாம் வந்துங்க சர்வதேச இந்தியா வளர்ச்சி அடைவதை விரும்பாத தீய சக்திகள் சர்வதேச அளவில் வேலை செய்யறாங்க. அவங்களுடைய கைப்பாவையாக தான் இன்னைக்கு ராகுல் சோனியாலாம் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து இந்த திமுகவும் ஒரு தீய சக்தி, இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், சுதந்திர போராட்ட இயக்கம், அது வந்து இன்னைக்கு சோனியா காங்கிரஸ் ஆகிப்போச்சு. எல்லாம் மாஃபியா, இன்டர்நேஷனல் மாஃபியாலாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கணும் கூட்டணி இந்த கூட்டணி. அதனால அவ்வளோ சீக்கிரமெல்லாம் இது உடையாது.
இதுவரை நான் கேட்ட கேள்விகளுக்கு மிக அருமையாக விளக்கமளித்தமைக்கு நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்.